ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த செல்வங்களுக்கும் அதிபதியாக இருப்பவர் தாங்க இந்த குபேரர். அவரிடம் இல்லாத செல்வங்களே இல்லை, இல்லாத ஐஸ்வர்யங்களும் இல்லை. அப்பேற்பட்ட குபேரரை போல நீங்களும் பணக்காரராக அதிக செல்வங்களுடன் அதிபதியாக வாழணும் அப்படின்னா இந்த ஒரு பொருளை வைத்து உங்கள் வீட்டில் தினமும் நீங்கள் பூஜை செஞ்சு வழிபட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க. நீங்களும் குபேரர்கள் போல் செல்வ செழிப்புடன் வாழலாங்க. அது என்ன பொருள் என்பதை பற்றி இந்த குறிப்பில் நாம் தெளிவாக பார்க்கலாங்க. சாஸ்திரங்கள் சொல்வது படி பெரும்பாலான கடவுள்கள் தங்கள் கைகளில் வைத்திருக்கும் வலம்புரி சங்க உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சு தினசரி பூஜை செய்து வழிபட்டு வந்தால் உங்கள் வீட்டில் இருக்கும் எப்பேற்பட்ட தோஷங்களும் நீங்க செல்வம் வளம் அதிகரிக்குங்க. இப்படி இந்த வலம்புரி சங்க நம் வீட்டில் வைத்து பூஜை செய்வதன் மூலம் மேலும் ஒரு நன்மை என்றால் அது நம் வீட்டிற்கு லக்ஷ்மி கடாசமும் உண்டாகுங்க. அதனால நம் வீட்டிலேயே மகாலட்சுமி தேவியார் வாசம் செய்வாங்கங்க. அப்படி மகாலட்சுமி தேவியார் வாசம் செஞ்சாங்க, குபேரோட அருள் நம்மளுக்கு முழுமையாக கிடைச்சிச்சு அப்படின்னா நமக்கு பண பிரச்சனையே இருக்காதுங்க. இப்படி வலம்புரி சங்க தினமும் உங்கள் வீட்டில் வச்சு வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா புராணங்களில் சொல்கின்ற தோஷங்கள்லேயே கடுமையான தோஷமான பிரம்மஹத்தி தோஷம் கூட நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கும் வாஸ்து குறைபாடுகள் நீங்குவதற்கும் வலம்புரி சங்கில் மஞ்சள் துளசி கலந்து நீரை காலை வேளைகளில் வீட்டில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் தெளித்து வந்தால் வாஸ்து சம்மந்தப்பட்ட தோஷங்களும் நீங்கிவிடுங்க. இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த இந்த வலம்புரி சங்க நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்கள் வீட்டில் வைத்து தொடர்ந்து பூஜை செய்து வந்தால் சொந்தமாக தொழில் செய்து வருபவர்களும் அப்படி இல்லையா ஏதேனும் நிறுவனங்களில் வேலை பார்த்து வந்தாலும் அதன் மூலம் உங்கள் வீட்டில் பணம் புழக்கம் அதிகரித்து சகல செல்வங்களும் சேருங்க. இப்படி இத்தனை நன்மைகளை தரக்கூடிய வலம்புரி சங்க உங்கள் வீட்டில் வைத்து வழிபடுங்க. குபேரர் போல நீங்களும் பணக்காரர்களாக மாறலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.